கடலும் வானும் முட்டிக்கொள்ளும் நேரம், நிலவும் நட்சத்திரங்களும் தூங்கச் சென்றனவோ என்னவோ, நம் கண்களை மூடி திறப்பதற்குள் வெண் மேகங்களை வகுத்து பிளந்தவாறு நம் பூமகளுக்கு ஒளியை பாய்ச்சுகின்ற ஞாயிறு பேதமையில்லாமல் எல்லா உயிர்களுக்கும் விடியல் தரத்தானே என்று இதோ நம் வாத ஊரர் ஜாதி மத பேதமில்லா சமத்துவமாய் ஜீவகாருண்யத்தோடு வரவேற்று பாடுகிறார் நம் கதிரவனை. திருவாசகம் திருப்பள்ளி எழுச்சி. இன்னிசை வீணையர் யாழினர் ஒருபால் இருகொடு தோத்திரம் இயம்பினர் ஒருபால் துண்ணிய பீனை மலர் கையினர் ஒருபால் தொழுகையர் அழுகையர் துவல்கையர் ஒருபால் சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒருபால் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே என்னையும் ஆண்டு கொண்டு இன்னருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
ஐயா, போன பதிவுல குலதெய்வங்களை பத்தி தெளிவா சொன்னீங்க. ஆனா அதுல ஒவ்வொரு குலத்துக்கும் ஒவ்வொரு குலதெய்வங்கள் இருக்கு. மாரியம்மன், காளியம்மன், முத்தாளம்மன், வீரமாக்காளி, அங்காளம்மன்னு எத்தனையோ தெய்வங்கள் இருக்கு. அஹ் அது எப்படிங்க குலத்துக்கு ஏத்த மாதிரி ஒவ்வொரு குலதெய்வங்கள் வருது? அது கொஞ்சம் குழப்பமா இருக்கு, கொஞ்சம் விளங்குற மாதிரி சொல்றீங்களா?
பெரும்பாலும் குலதெய்வங்கள் என்பது ஆதிசக்தி தான். அது ஆதிசக்தியைத்தான் குலதெய்வமாக நாம் வணங்கி வருகிறோம். பாகுபாடு இல்லாத பராசக்தியினுடைய கருணையினால் உருவாவதே அத்தனை குலதெய்வங்களும். விளக்கம்: எம்பெருமானாகிய சிவபெருமான் எப்போதுமே தியானத்தில் பத்மாசனத்தில் அமர்ந்து கொண்டு உலகத்தை ரட்சித்துக் கொண்டிருப்பார். அப்பொழுது உலகம் அபிவிருத்தியாகிக் கொண்டே இருக்கும், நிறைய படைப்புகள் உருவாகும், இப்படியே நடந்து கொண்டே இருக்கும். அம்மையாகிய பராசக்தி எம்பெருமானுக்கு தொண்டு செய்து கொண்டே இருப்பார். பூலோகத்தில் ஒரு பக்தன் பலவேறு விதமான சுமைகளை தாங்கிக் கொண்டு, பிரச்சனைகளையும் துன்பங்களையும் தாங்கிக் கொண்டு அம்மையை வேண்டிக் கொண்டே இருப்பான். தாயில்லம் கொண்ட அன்னையோ ஐயனை எழுப்புவார். என்ன செய்வதென்றே தெரியாதவாறு நம் அன்னை அந்த பக்தனின் குறையைச் சொல்லி அவனை காப்பாற்றுங்களே காப்பாற்றுங்களே என்று ஈசனிடம் முறையிடும் போது உள்வினை என்பது இறைவனுக்கு தெரியும். ஆதலால் அவன் கஷ்டப்படுவதற்கான காரணங்களும் இறைவனுக்கு தெரியும். அவர்வால் தன்னிச்சையாகவே உலகத்தை காத்தும் அழித்தும் படைத்தும் அருளியும் மறைத்துக் கொண்டே இருப்பார் ஈசன். ஈசனுடைய தவத்தின் பவர் அன்னையை பார்த்து விழித்தவுடன் அன்னை அப்படியே அக்கினியாகி விடுவாள். ஊழ்வினை கர்மவினையை கடந்து எந்த பக்தனுக்காக எம்பெருமானிடம் முறையிட்டாரோ அந்த பக்தனையே ஆட்கொள்வாள் அந்த அன்னை பூலோகத்திலே. அந்த பக்தனின் சந்ததியினர்கள் தான் அன்னைக்கு பேர் சூட்டி மகிழுவர். இப்படித்தான் அன்னை ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு பக்தனுக்காகவும் இறைவனிடத்திலே தன்னுடைய பக்தனின் குறையை சொல்லும் போது அக்னி ஆவார். உதாரணம், ஈசன் இரக்கமுள்ளவர்தான். ஆனால் ஒவ்வொரு மனிதனின் ஊழ்வினை கர்ம வினையை பரிசீலித்து பார்த்துத்தான் இறைவன் அப்படி நடந்து கொள்வார். ஊழ்வினை உறுத்தி வந்தல்லவா ஊட்டும். ஒரு தாய் மகனுக்கு எப்படி வேளை வேளைக்கு சமைத்து உணவை கொடுக்கிறாளோ அதை போலத்தான் ஊழ்வினையும். ஆதலால் கொடிய பாவங்கள் செய்தல் கூடாது. அப்படி செய்தால் மரணத்துக்கு பின் மனித ஏடுகள் பரிசீலிக்கப்படும் போது நாம் மாட்டிக்கொள்வோம். பிறகு பிறப்பெடுத்து விதியை வெல்ல போராடுவோம். இது நமக்கு தேவையா? அதனால் பாவம் செய்யாதிருத்தல் உத்தமம். அன்னை ஆதிசக்தியின் கருணைக்கு ஒரு உதாரணம். நாடு நகரமெல்லாம் சைவம் பரப்பும் நம் நாவுக்கரசருக்கு ஒரு ஆசை வந்தது, நாம் கைலாயத்துக்கு சென்று விடுவோமே என்று. இங்கிருந்து கைலாயத்தை நோக்கி நடக்கலானார். நடந்து கொண்டே இருக்கிறார். மானசரோவர் என்ற ஏரிக்கு பக்கத்தில் அவர் சென்றவுடன் நாடி நரம்புகள் தளர்ந்து சோர்வுற்று கீழே விழுந்தார். எழுந்து நடக்க முடியாத சூழ்நிலையில் முட்டி தேய்ந்து படுத்துக்கொண்டே இரத்தங்களை சொட்ட சொட்ட பூமியில் விட்டவாறே படுத்துக்கொண்டே செல்லுகிறார். அதுவரையில் இறைவன் எதையும் கண்டுகொள்ளாமல் தியானத்திலிருந்தவாறே இருக்கிறார். கருணை வடிவமாகிய அன்னை பார்வதி தேவியோ, சுவாமி விழி திறங்கள், விழி திறந்து பாருங்கள், உங்களை பாடி தமிழ் பாடி பரவும் பக்தனுக்கோ இந்த நிலை வந்துவிட்டது என்று ஈசனை எழுப்புகிறாள்.
ஈசன் விழித்தவாறு உமையவளோடு தவழ்ந்து வரும் நாவுக்கரசரை நோக்கி சொல்லுகிறார்கள். ஈசன் சொல்லுகிறார், அப்பா என்று ஒருவரைத்தான் ஈசனே சொன்னவர் நாவுக்கரசரை. அப்பரே, அந்த அப்பர்தான் நமது நாவுக்கரசர், வேறு யாரும் அல்ல. திருவாசகத்தை முடிக்கும் போது மாணிக்க வாசக பெருமான் அம்மை எனக்கு அருளியவாறு என்று சொல்லுகிறார்.
ஐயா, இப்ப பெண் குலதெய்வங்களை பத்தி சொன்னீங்க. ஆஹ் ஆனா அந்த ஆண் குலதெய்வங்கள்லாம் எவ்வாறு உருவாகிறதுங்க ஐயா?
அதாவது கருப்பன், கருப்பண்ண சாமிகள், முனியப்ப சாமிகள், முனீஸ்வரன், சுடலை மாட சுவாமிகள், இது போன்ற தெய்வங்கள் எல்லாம் சிவபூதகணங்களே, வேறு யாரும் அல்ல.
ஐயா, இந்த சாஸ்தா, தர்ம சாஸ்தா இதெல்லாம் வந்து குலதெய்வங்களுக்குள்ள வருமாங்கய்யா?
அதுபோல சாஸ்தாங்கிற தெய்வம் தர்மசாஸ்தாங்கிற தெய்வமும் ஒண்ணுதான், ரெண்டு ஒண்ணுதான். அது என்னன்னு அப்படின்னா, கைலாயத்தில் பூதகணங்களாகத்தான் அதுவும் இருக்கும். சாஸ்தா யாரும் இல்லையா, ஐயப்பன் தான். அதைத்தான் பூலோகத்திலே அவதரிக்க வைக்கிறார் இறைவன். அதற்கு பெரிய வரலாறே இருக்கிறது. பெருமாள் எப்படி ஒவ்வொரு குலத்திற்கும் குலதெய்வமாக வருகிறார் என்றால், சிவபெருமான் அவருக்கு இணையாகவே அவரை வைத்திருக்கிறார் என்பதால்.
வீடுகளில் சிவபெருமானை மட்டும் வைத்து வழிபடுவது நல்லதா?
சன்னியாசிகளாக மட்டும் இருந்தால் சிவனை தனியாக வழிபடலாம். இல்லத்தில் இருப்பவர்கள் அம்மையையும் அப்பாவையும் முருகனையும் விநாயகனையும் ஒரே குடும்பமாக வைத்து வணங்குவது மிக மிக சிறப்பு. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வமாய் நம்மை வாழ்வாங்கு வாழ வைக்கும் நம் ஈசனை, சிவனை, சிவலோகனை, சிவபெருமானை போற்றி போற்றி என்று பாடுவோம். திருவெம்பாவை. திருச்சிற்றம்பலம். போற்றி அருளுகனின் ஆதியாம் பாதமலர், போற்றி அருளுகனின் அந்தமாம் செந்தளீர்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் போர் பாதம், போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள், போற்றிமால் நான் முகனும் காணாத புன்னரிகம், போற்றியாம் உயர்தான் கொண்டருளும் பொன் மலர்கள், போற்றியாம் மார்கழி நீர் ஆடேலோர் எம் பாவாய், ஆடேலோர் எம் பாவாய்.
ஐயா, உங்களுக்கே உரிய தன்மையில நல்ல நல்ல கருத்துக்களை எடுத்து சொல்லியிருக்கீங்க. மிக்க நன்றி ஐயா.
நன்றி ஐயா. திருச்சிற்றம்பலம்.